இது IN4NETின் சமூக பார்வை.
Agorighal பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய சில விஷயங்களை பற்றி தான் இன்னைக்கு நாம பேச போறோம். அகோரிகள்னா பயமில்லாதவர்கள்னு அர்த்தம். இவங்க பிணங்களை தகனம் செய்யக்கூடிய இடங்கள்ல தியானம் செய்வாங்க, அங்கேயே சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க. முக்கியமா தங்களுக்கு பிடித்த பெண் பிணங்களோட உருவாச்சுக்குருவாங்களாம். ஆன்மீக ஞானத்தை அடைஞ்சு கடவுளோட ஒன்றாக இணைவதற்காண்டி எல்லாத்தையும் கடந்து இருப்பதே அவங்களுடைய பொதுவான வழக்கம் அப்படின்னு சொல்றாரு. லண்டன்ல சமஸ்கிருதம் படித்த ஒரு ஆசிரியர், அவருடைய பேர் ஜேம்ஸ். மற்றவங்களுக்கு பெரும் மனத்தடையா இருக்கிற ஒரு விஷயத்தை உடைப்பதே அகோரிகளுடைய அணுகுமுறையா. பொதுவா இது நல்லது இது கெட்டது அப்படிங்கிற சாதாரண கருத்துக்களை இவங்க ஏற்கவே மாட்டாங்களா. மனித மாமிசத்தை உண்ணுவாங்களா, தங்களுடைய மலத்தை உண்ணுவாங்களா. இவங்களுடைய ஆன்மீக வாழ்க்கை பல அபாயகரமான வழக்கங்களை கொண்டது அப்படின்னு சொல்றாரு. ஆனா இது எல்லாம் செய்தா ஒரு மேம்பட்ட நிலையை நாம அடையலாம் அப்படின்னு அவங்களே நம்புவாங்களாம். இது தவிர அவர்கள் இறக்கிறச்ச மற்ற அகோரிகளால் அவர்களுடைய உடல் உண்ணப்படாதான், சாதாரண மக்களை போலதான் அவங்களுடைய உடல் புதைக்கப்படும் அல்லது எரிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.